அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தில் இன்றளவுக்கும் எல்லா மக்களாலும் வியந்து பார்க்கக்கூடிய கட்டடக் கலைகளில் ஒன்றுதான் எகிப்திய பிரமிடுகள். அதில் இருக்கக்கூடிய வசதிகளும் வாய்ப்புகளும் எல்லாமே இந்த உலகம் அதிசயித்து பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் கல்லறைகள் அது அன்றைய காலத்தினுடைய அரச குடும்பத்தை சார்ந்த மக்களுடைய அடக்கஸ்தலம் தான் அது. ஒரு கல்லறையே இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்கள் உயிரோடு வாழக்கூடிய அந்த காலகட்டங்களில் அவர்களுடைய அரண்மனை எப்படி இருந்திருக்கும், அவர்களுடைய வசதி வாய்ப்புகள் எப்படி இருந்திருக்கும். அப்படிப்பட்ட எகிப்திய மன்னனுடைய ஒரு மனைவியைத்தான் இறை நம்பிக்கையாளருக்கு உதாரணமாக அல் குர்ஆன் ஷெரீஃப் சொல்லுகிறது. சூரத்து 11 தஹரீம் 11வது வசனத்தில் வரபல்லாஹு மதனல் லில்லதீன ஆமனும் ரஅத ஃபிரௌன், எகிப்திய மன்னர்களில் ஒருவரான ஃபிரௌனுடைய மனைவியை இறை நம்பிக்கையாளருக்கு உதாரணமாக இறைவன் இந்த வசனத்தில் குறிப்பிடுகிறான். ஏன் அதை நான் சொல்லுகிறான்? அத்தனை வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் இறைவனுக்காண்டி அத்தனையும் திறந்து விட்டு அந்த அம்மா வெளியே வரக்கூடிய நேரத்தில் இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறாங்க. ரப்பிபினில இந்த கபைத்தம் ஃபில் ஜன்னா, இறைவா உனக்காக வேண்டிய இந்த வசதி வாய்ப்பு உள்ள மாளிகையை நான் திறந்து விட்டு வர்றேன், எனக்காண்டி சொர்க்கத்தில் நீ ஒரு மாளிகை எழுப்புவாயாக என்ற பிரார்த்தனையோட அந்த அம்மா வெளியே வர்றாங்க. அதே வசதி வாய்ப்புகளுக்காக வேண்டிதான் இறை சட்டங்களை எத்தனையோ நாம் மீறி நடக்கிறோம். யோசிப்போம்.